Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு உதவி செய்து வருகிறார். ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் மூடிக்கொள்ள வேண்டிய மூன்று காரியங்கள். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். நான் நேற்று மிக தெளிவாக நாம் பார்த்தோம். சேராபீன்கள் தங்களுடைய இரண்டு சிறகுகளால் தங்களுடைய முகத்தை மூடி, இரண்டு சிறகுகளால் தங்களுடைய கால்களை மூடிக்கொண்டு, இரண்டு சிறகுகளால் பறந்து கொண்டு சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று அவரை துதித்து புகழ்ந்து அவரை போற்றினார்கள். தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற அவர்களே தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்க கூடாமல் தங்கள் முகத்தை மூடி தங்களுடைய கால்களை மூடிக்கொண்டு கர்த்தரை துதிக்கிறார்கள். நாம் பூமியிலே வாழ்கிறோம், நமக்கு ஒரு சில அனுபவங்கள் இருக்கிறது, மூடிக்கொள்ளுகிற அனுபவங்கள் என்று சொல்லி நேற்று அறிமுக உரையிலே சொன்னேன். மூடிக்கொள்ள வேண்டிய முக்கியமான காரியங்கள் மூன்று மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்தெடுத்ததை குறித்து பேசுகிறார். நன்றாய் கவனிங்கள், மிக முக்கியமான காரியம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 16வது அதிகாரத்தில் அவர் சொல்றாரு, உன்னுடைய பிறப்பின் வர்த்தமானம் என்ன அப்படின்னு சொல்லி பேசுவார். அப்படி பேசும்போது ஒரு சொல்ற வார்த்தை படிக்கிறேன். எசேக்கியேல் 16வது அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதுல 8வது வசனம், நான் உன் அருகே கடந்து போன போது உன்னை பார்த்தேன், இதோ உன் காலம் பருவ காலமாய் இருந்தது, அப்பொழுது என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி. நன்றாய் கவனிக்கணும். என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உனக்கு ஆணையிட்டு கொடுத்து உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்விதமாய் நீ என்னுடையவள் ஆனாய். எவ்விதமாய் கர்த்தருடையவளானால்?
நிர்வாணம் மூடப்பட்ட பொழுது உடன்படிக்கை செய்து கர்த்தர் நம்மை அவருடையவர்களாய் மாற்றினார். நன்றாய் கவனியுங்கள். இஸ்ரவேல் தேசத்தை குறித்து அதில் எழுதப்பட்டிருக்கும். தயவு செஞ்சு நீங்கள் இதை ஆரம்பத்திலிருந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய காரியங்கள் இருக்கு. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய ஜனத்தை தன்னோடு சேர்த்து கொள்ளும் பொழுது அவர் செய்கிற முதல் காரியம் நிர்வாணத்தை மூடுகிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில மூடப்பட வேண்டிய முக்கியமான மூன்று காரியங்கள்ல முதல் காரியம் நம்முடைய நிர்வாணம் மூடப்பட வேண்டும். இதை நீங்கள் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காதீங்க. இன்றைக்கு சில பேர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ளான மனிதனுக்கு வஸ்திரம் இல்லாமல், வஸ்திரத்தினால் மூடப்படாமல், ரட்சிப்பின் வஸ்திரம் என்கிற ரட்சிப்பின் வஸ்திரத்தினாலும் நீதியின் சால்வையினாலும் மூடப்படாமல் நிர்வாணியாய் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். தேவன் உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். உங்களுடைய நிர்வாணம் மூடப்பட்டால்தான் உங்களோடு உடன்படிக்கை செய்து நீங்கள் அவருடையவர்களாய் மாற முடியும். அவருடையவர்களாய் நம்மை மாற்றுவதற்கு அவர் செய்த காரியம் முதலாவது அவருடைய வஸ்திரத்தை நம்மேல் விரித்து நிர்வாணத்தை மூடுகிறார். நன்றாய் கவனியுங்கள். ஆதாம் ஏவாள் தவறிழைத்த பொழுது, அவர்கள் மேலிருந்த மகிமையை இழந்த பொழுது நிர்வாணிகளாய் காணப்பட்டார்கள். நிர்வாணிகளாய் காணப்படும் பொழுது அவர்களுக்கு அவர்கள் அத்தியிலைகளை தைத்தார்கள், கர்த்தரோ தோல் உடைகளை உண்டு பண்ணி கொடுத்தார். நன்றாய் கவனிக்கணும். அப்படியே நீங்க வந்தீங்கன்னா கர்த்தர் சொல்வார், பிரமாணங்களை கொடுக்கும்போது சொல்லுவாரு, என்னுடைய பலிபீடத்தின் மேல நீ ஏற வேண்டாம், உன்னுடைய நிர்வாணம் காணப்படாத படிக்கு அப்படிம்பாரு. அப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஆரோன் ஜனங்களை நிர்வாணம் ஆக்கினான் அப்படின்னு சொல்லுவார். பகைவர்களுக்குள் அவமானப்படத்தக்கதாக ஆரோன் ஜனங்களை நிர்வாணமாக்கினான் என்று சொல்லுவார். அப்படி இன்னும் நீங்க தள்ளி வந்தீங்க அப்படின்னா புதிய ஏற்பாட்டுக்கு வரலாம். நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது அவர் சொல்லுவாரு, இதோ திருடனை போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு தன்னுடைய வஸ்திரத்தை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்தால் அவன் நிர்வாணி. சரியா? நிர்வாணியா இருக்கிறவன் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. இன்றைக்கு யோசிக்கிடுங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ரட்சிப்பின் வஸ்திரத்தினால் உங்களை மூடி இருக்கிறாரா கர்த்தர்? நீங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தினால் உள்ளான மனிதனை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்விலே ரட்சிப்பின் வஸ்திரத்தினால் மூடப்பட்டு உங்களுடைய நிர்வாணம் காணப்படாதபடி இருக்கிறதா? இன்னும் கூட கர்த்தர் சொல்வார். எசேக்கியேல் சொல்லும் பொழுது ஆசாரியத்துவத்தை மறுபடியும் எசேக்கியேல் மூலமாய் கர்த்தர் சொல்லும் பொழுது வஸ்திரத்தை பற்றி சொல்லுவார். அது பழைய ஏற்பாட்டில் இங்கேயும் இருக்குது. ஆரோனுடைய வஸ்திரம் சொல்லும் பொழுது நிர்வாணம் தோன்றாதபடிக்கு உள் கச்சைகளை, உள் சல்லடங்களை, அதாவது சணல் வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக.
நிர்வாணம் மூடப்பட வேண்டும். ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் தேவன் தந்த வஸ்திரத்தை இழந்து நிர்வாணிகளாக காணப்படுகிறார்கள். நிர்வாணியாக காணப்படுகிற மனுஷன் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. நான் நிறைய சம்பவங்களை சொல்லுவேன். எங்க ஊர்ல ஒரு ஐயா இருந்தாங்க, வேதரத்தன ஐயான்னு சொல்லி. அவங்க ஒரு நாள் ஒரு சாட்சி சொன்னாங்க. ஒரு ஊழியக்கார் ஒரு பிரசங்கியாரை பிரசங்கிப்பதற்கு அழைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பிரசங்கியாரோ ஒழுங்கான ஜெபம் இல்லாம, சும்மா அதாவது ஒரு பயபக்தி இல்லாம பயங்கரமா கேலி பேசிட்டு கிண்டல் பேசிட்டு அப்படியே ஸ்டேஜுக்கு போனாராம். அவர் ஸ்டேஜில் போய் நிற்கும்போது கீழே இருந்த ஒரு மனுஷனுடைய கண்களை திறந்த பொழுது அந்த மனிதன் நிர்வாணமாக காட்சி அளித்தாராம். நல்லா கவனிக்கணும் நீங்க. நான் இன்னும் சில வார்த்தைகளை சொல்றேன். இன்னும் நீங்க புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது கர்த்தர் சொல்லுவார் அல்லவா, நீர் நிர்வாணியா இருக்கிறத சபைக்கு சொல்றாரு, நீ பரிதபிக்கப்படத்தக்கவனோ நிர்வாணிமா இருக்கிறத அறியாம எனக்கு எல்லாம் இருக்குன்னு நீ சொல்றாப்பா. நான் படிக்கிறேன் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் அதுல 3வது அதிகாரத்துல நான் 18ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ரொம்ப சிம்பிளா படிக்கிறேன். 18ஆம் வசனம், நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்தில் வாங்கி கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்றேன். அப்ப கர்த்தர் இங்கு ஆலோசனை சொல்றாரு, உன்னுடைய நிர்வாணம் ஆகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு என்கிட்ட என்ன வாங்கிக்க, வெண் வஸ்திரத்தை வாங்கிக்கங்கிறாரு. அப்போ வஸ்திரம் மிக மிக அவசியம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய வஸ்திரம் ரட்சிப்பின் வஸ்திரம். இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாத யாரா இருந்தாலும் அவர்கள் நிர்வாணிகளே. அவர்கள் நிர்வாணம் மூடப்படாமல் இருந்தால் அவர்கள் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. நிர்வாணம் மூடப்பட வேண்டும். ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். நோவா திராட்சரசம் குடித்து வெறித்து தன்னுடைய கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். நல்லா கவனிக்கணும். அவனுடைய ஒரு பையன் நிர்வாணத்தை வெளியே அறிவித்தான். மீதி 2 பிள்ளைகள் தங்கள் தோல் மேல ஒரு வஸ்திரத்தை போட்டுட்டு வந்து அவனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். நிர்வாணத்தை வெளியே அறிவித்தவனை நோவா சபித்தார். நிர்வாணத்தை மூடினவர்களையோ நோவா ஆசீர்வதித்தார். நிர்வாணம் மூடப்பட வேண்டும். இதை மாம்ச கண்ணோட்டத்துல பார்க்காதீங்க. ஆவிக்குரிய மனுஷன், உள்ளான மனுஷன் ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாமல் இருப்பானேயானால் அவன் நிர்வாணி. அவன் நிர்வாணியா இருந்தால் அவன் தேவ சமூகத்தில் நிற்க முடியாது, தேவன் உடையவர்களாய் மாற முடியாது. ஏன்னா அவர் சொல்றாரு, உன்னுடைய காலம் பருவ காலமாக இருந்தது, நான் உன்னிடத்தில் கடந்து போகும் பொழுது உன்னை பார்த்தேன், என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உன்னோடு உடன்படிக்கை செய்தேன், இவ்விதமாய் நீ என்னுடையவள் ஆனாய். அப்ப நீங்க கர்த்தர் உடையவர்களா ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ரட்சிப்பின் வஸ்திரம் தரிக்கப்பட்டிருக்க வேண்டும், உங்களுடைய நிர்வாணம் மூடப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் கர்த்தருடையவர்கள், கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு மூடிக்கொள்ள வேண்டிய 3 காரியங்கள்ல ரெண்டாவது காரியத்தை பேசுறேன். God bless you.